படிக்கும் மாணவர்களுக்கு மேக்ஸில் எண்ணியலில் கூட்டுத்தொடர் வரிசையிலிருந்து ஃபார்முலாக்கள் சொல்லித் தரப்படுகிறது. Tn equal to a plus n minus 1 into d. என் உறுப்புகள் வரை கூடுதல் கேட்டால் செய்யணும். ஏ முதல் உறுப்பு, டி வந்து ரெண்டாவது முதல் உறுப்பு கழிக்கணும். இது என்னாவது உறுப்பு. ரெண்டாவது உறுப்புனா Sn equal to n by 2 into 2a plus n minus 1 into d. இது என் உறுப்புகள் வரை கூடுதல் கேட்டால் இந்த ஃபார்முலா போட்டு செய்யணும். அடுத்தது இது வந்து மூணாவது ஃபார்முலா என்னவென்றால் Sn equal to n by 2 into a plus l. இதில் எப்படி ஃபார்முலா தருவாங்கன்னா, கேள்வி கேட்பாங்கன்னா, முதல் உறுப்பும் கடைசி உறுப்பும் கொடுக்கப்பட்டால் இந்த ஃபார்முலா வச்சு செய்யணும். இப்படி தொடர்ந்து நம் கணிதங்களை பார்ப்போம். இந்த பிரெயின் பூஸ்டர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.